மாண்பமை பேரவை தலைவர் அவர்களே, என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய் நன்றி கொன்ற மகற்கு. புயல் மழை நெருக்கடியின் போது நள்ளிரவு ஒன்றரை மணிக்கு மாண்பமை அமைச்சர் அண்ணன் எம்ஆர்கே அவர்களிடமிருந்து தொலைபேசி வருகிறது. சிந்தனை எங்க உங்க துணை மேயரை காணோம் அப்படின்னு. ஒன்றரை இரவு ஒன்றரை மணி அளவில் கூட களத்தில் நின்று களப்பணியாற்றி அந்த மக்களை பாதுகாத்த மரியாதைக்குரிய அமைச்சர் அண்ணன் எம்ஆர்கே அவர்கள், மாண்பமை அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்கள், மரியாதைக்குரிய பொதுத்துறை அமைச்சர் அண்ணன் ஏவா வேல் அவர்கள், பதினைந்து நாட்களாகும் மின்சாரம் சீராவதற்கு என்று எண்ணியிருந்தேன். பதினைந்து மணி நேரத்திற்குள்ளாகவே அதை மீட்டு கொடுத்த நம்முடைய மின்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள், விக்கிரவாண்டி பகுதியிலே மீட்பு பணிகளை மேற்கொண்ட மரியாதைக்குரிய அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கரன் அவர்கள், எல்லாவற்றையும் தாண்டி புயல் வந்து தணிந்த அடுத்த வினாடியே களத்தில் நின்று நிவாரணப் பணிகளை மேற்கொண்ட மாண்பமை துணை முதல்வர், மறுநாளே களத்தில் வந்து நின்ற மாண்பமை முதல்வர், இவர்களுக்கெல்லாம் நன்றி சொல்வது தமிழர்களின் மரபு. எதற்காக இங்கே இதை பதிவு செய்கிறேன் என்று சொன்னால், இன்று உருவாகியிருப்பது ஒரு இயல்பான பருவநிலை மாற்றம் அல்ல. உலகளவில் ஏற்பட்டிருக்கிற குளோபல் வார்மிங் என்று சொல்லப்படுகிற வெப்பமயமாதலால் உருவாகியிருக்கிற முதல் உலக நாடுகள் செய்த தவறுகளால் வளரும் நாடுகள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பருவநிலை சிதைவுகள், இவற்றை எல்லாவற்றையும் அரசியலாக்குவது, எல்லாவற்றையும் போராட்டமாக்குவது என்பதை விடுத்து தமிழ் சமூகம் இணைந்து இந்த பேரிடரிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கான வழிமுறைகளை மேற்கொள்ள வேண்டும் என்கிற உணர்விலிருந்து நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அதே நேரத்தில் தூர்வாருவது என்பதற்கான ஒரு மக்கள் இயக்கம் குறித்து அரசு சிந்திக்க வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே நம்முடைய கொள்கை அறிக்கையில ஒன்றிய அரசின் காலநிலை மாதிரிகளை சார்ந்திராமல் தனித்துவமாக தமிழக அரசு காலநிலை மாதிரியை, வானிலை மாதிரியை உருவாக்குவதற்கு ரூபாய் பத்து கோடி அனுமதித்ததாக எனக்கு நினைவிருக்கிறது. ஆகவே அந்த பணியை துரிதப்படுத்த வேண்டும் என்றும் இந்த தருணத்தில் நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். சிந்துவெளி நாகரிகம் என்பது சிந்து சரஸ்வதி நாகரிகமாக இன்று களவாடப்படுகிறது என்பதை பதட்டத்தோடு இந்த அவையிலே நான் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அரசின் கவனத்தை ஈர்க்கிறேன். சிந்துவெளி நாகரிகத்தை அறிவித்த நூற்றாண்டு விழாவை மிக கவனத்தோடு கொண்டாடிய தமிழக அரசு நிச்சயமாக
மொகஞ்சதாரோ ஹரப்பா வந்து திராவிட நாகரிகம் என்பதில் இருக்குது. அங்கே சிந்து நதி ஓடுது. பார்த்தா மூணாவது ஒரு நதி ஓடுதுன்னு கேட்குறாங்க. இப்போ இந்தியாவில் ஒரு இந்தியிலே பார்த்து ஒரு பெரிய ஆர்டிக்கல் எழுதியிருந்தாங்க. அந்த ஆர்டிக்கலுக்கு பதில் கூட எழுதியாச்சு.
அது என்ன சொல்கிறேன்னா, இந்து நதியில் வந்து சரஸ்வதினு ஒரு நதி போச்சு, அது எங்கன்னா கண்ணுக்கு தெரியாதுன்னுவான். பொதுவாக அலகாபாத்தில் மூணு சங்கமான நதி கண்ணுக்கு தெரியாத போச்சுன்னு சொல்லுவான். ஆனால் அங்கேங்க சங்க சரஸ்வதி வந்து தெரியாது. ஆகையினால ஒரு ஹிஸ்ட்ரி போட்டிருக்காங்க, எல்லாருமே அவார்டு போட்டாங்க. அதனால் அவங்க ஒரு திருப்பி கொண்டிருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரி இதுவரையில் வந்த ஆதாரங்களை சரிச்ச எல்லாத்தையும் மூடி மறைச்சி மறுபடியும் ஒரு இதை ஒரு ஒரு சீரழிவு செய்வதற்காக முயற்சி எடுக்கிறாங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் இதில்.
மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர்களுக்கு எனது மனம் நிறைந்த நன்றி. என்சிஆர்டி பாடப்பகுத்து புத்தகத்திலே ஆறாம் வகுப்பு பாடத்திட்டத்திலே சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்றே தலைப்பிட்டு இந்த பாட நூல்கள் வரத் தொடங்கி இருக்கின்றன. நான் பல்வேறு செய்திகளை பேச வேண்டும் என்று கருதியிருந்தேன். மாண்புமிகு முதல்வரிடத்திலே அவற்றையெல்லாம் நான் மனுவாக ஒப்படைத்து விடுகிறேன். நிச்சயமாக தாயுள்ளத்தோடு அவர் பரிசீலிப்பார் என்று நான் கருதுகிறேன். மைக்கேல்பட்டி நிகழ்வை பயன்படுத்தி கொண்டு சிறுபான்மை கிறித்துவர்களுக்கு எதிராக குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டது. அதிலே அவர்களே சிபிஐ விசாரணை கேட்டார்கள். அந்த சிபிஐ விசாரணையிலே மதமாற்ற முயற்சிகள் எதுவும் தமிழகத்திலே நடைபெறவில்லை என அந்த சிபிஐ அமர்வு தீர்ப்பளித்திருக்கிறது. அதை போலவே என்னுடைய அன்பு தங்கை இசைவாணியின் மீது இப்பொழுது ஒரு தாக்குதல் தொடுக்கப்பட்டிருக்கிறது. இது தனி மனிதர் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதல் அல்ல, சிறுபான்மை மக்களுக்கு எதிரான வன்மத்தை கக்குவதற்கு தனிநபர்களை குறியீடாக மாற்றுகிறார்கள் தமிழக அரசு.
விவாதம்.
ஆகவே இதில் கூடுதல் கவனம் எடுத்துக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே புரட்சியாளர் அம்பேத்கர் வரைவு செய்த அரசமைப்பு சாசனம் நடைமுறைக்கு வந்து அது எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு என்பது இந்திய அளவில் ஒரு எடுத்துக்காட்டாக தமிழக அரசு அதை மிகச்சிறப்பான முறையிலே கொண்டாடி இருக்கிறது. ஒரே ஒரு வேண்டுகோள், புரட்சியாளர் அம்பேத்கருடைய மணிமண்டபத்திலே ஒரு இந்த ஆண்டை கொண்டாடுகிற வகையிலே ஒரு நினைவரங்கத்தை கட்டி தமிழக அரசு பெருமைப்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டு வாய்ப்பிற்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன்.
நன்றி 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 நன்றி.
நன்றி, வணக்கம்.